தவெக கொடிக்கு தடை விதிக்க கோரிய மேல்முறையீட்டு வழக்கில் மனுவிற்கு 6 வாரங்களில் பதிலளிக்க தவெக தலைவர் விஜய்க்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி இணைப்பில் இருக்கிறார். கிருஷ்ணமூர்த்தி, வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். தங்கள் வணிக சின்னமாக பதிவு செய்யப்பட்டுள்ள சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிறத்திலான கொடியை பயன்படுத்துவதற்கு தமிழக வெற்றி கழகம் கட்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையின் நிறுவன தலைவர் ஜி.பி. பச்சையப்பன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தார். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி சிவப்பு மஞ்சள் சிவப்பு நிற கொடியை பயன்படுத்த தவெகவுக்கு தடை விதிக்க முடியாது என்று கூறி தடை கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். தவெக கொடிக்கு தடை விதிக்க மறுத்த தனி நீதிபதியின் இந்த உத்தரவை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் அமர்வில் தொண்டை மண்டல சான்றோர் தர்ம பரிபாலன சபையின் நிறுவன தலைவரான ஜி.பி. பச்சையப்பன் தற்போது மேல்முறையீடு வழக்கை தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு நீதிபதி ஜி. ஜெயச்சந்திரன் மற்றும் நீதிபதி எம். சுதீர்குமார் அடங்கிய அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர் தரப்பில் வழக்கறிஞர் ரமேஷ் கணபதி ஆஜராகி வாதங்களை முன்வைத்தார். பின்னர் இந்த மேல்முறையீட்டு மனு குறித்து பதிலளிக்க தவெக தலைவர் விஜய்க்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் வழக்கின் விசாரணையை 6 வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறார். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.